அந்த பசங்களுக்கு ஒரு நல்ல வழி கிடைக்குமான்னு அந்த நேரத்தில் இருந்தேன். கேட்டால் வட்டி அப்படின்னு கேட்குறாரு. அப்படியும் நாங்கள் எங்கேயாச்சும் வாங்கி கூட கொடுத்துடலாம் அப்படின்னு பார்த்தா இன்றைக்கி கட்டினா தான் டைம், நாளைக்கு கட்டுற மாதிரி இருந்தால் தேவையில்லை. இது ஒரு நேரத்தில் வந்து நான் செத்துடணும் அப்படின்னு கூட யோசனை வந்தது குடும்பத்தோடு. அந்த 2 நாளாகவும் அவனை தனியாக ஒரு ரூமில் வச்சு அடிச்சிருக்காங்க. நம்ம வாழ்க்கை தான் வீணாக போயிடுச்சு, தெரிஞ்சோ தெரியாமலோ வந்து மாட்டிக்கணும். ஆனால் நம்ம பசங்களோட நிலைமை நம்மளே வந்து அவங்க வாழ்க்கையை சீரழிச்சிட்டோம் அப்படின்னு நினச்சேன். எல்லோருக்கும் வணக்கம். என் பேர் வந்து சண்முகம். நான் வந்து திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி வட்டம் மாம்பாக்க சத்திரத்துலேருந்து வந்திருக்கிறேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து கொத்தடிமையிலேருந்து வெளியே வந்தவன் 2013. அதுக்குள்ளே எப்படி நான் போய் மாட்டினேன் அப்படின்னா, தங்கச்சி கல்யாணம் வச்சுக்கிட்டோம், அதுக்கு காசு இல்லை. கல்யாணம் எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு சொந்தக்கார வீட்டுக்கு வெத்தலை பாக்கு வச்சு தான் நாங்கள் மறுபடியும் வந்து சொந்தக்காரர் கூப்பிட்றது வழக்கம். அந்த மாதிரி வெத்தலை பாக்கு வச்சு நாங்கள் மறுபடியும் கூப்பிட்றப்போ ஒருத்தர் சொன்னார், பணம்லாம் உனக்கு இருக்கா, நீ வந்து கல்யாணம் எப்படி முடிக்க போகிற அப்படின்னு கேட்டார். இல்லை, எங்கேயாச்சும் கடன் வாங்கி தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லிவிட்டு நான் அவர்கிட்ட சொன்னேன். எனக்கு தெரிஞ்ச இடம் ஒன்று இருக்குது, அந்த இடத்துல வந்து நீ காசு வாங்கினேன்னா வட்டி இல்லாத பணம், நீ வேலை செஞ்சு கூட தீர்த்துட்டு போயினே இருக்கலாம் கடன் அடைச்சிட்டு அப்படின்னு சொன்னார். சரி, நான் என்ன பண்ணேன், வீட்டில் வந்து கேட்டேன், இந்த மாதிரி ஒரு இடத்துல காசு தரேன்னு சொன்னாங்க, நம்ம கடன் வாங்கி கூட அடைச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம கல்யாணத்தை கூட முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நல்ல ஐடியாவாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் வந்து கேட்டேன். அவங்க என்ன பண்ணாங்க, சரி அப்படி தான் வாங்கிட்டு வா பண்ணிடலாம் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, போயிட்டு கடன் வாங்கிட்டேன். வாங்கி தங்கச்சியோட கல்யாணம் முடிச்சிட்டேன். முடிச்சுட்டு அந்த வாரமே என்ன பண்ணேன், அந்த வேலைக்கு போயிட்டேன், செங்கல்லாக இருக்கிற வேலைக்கு. ஆனால் அங்கே போன பிறகு நான் ஒண்டி தான் போனேன். நான் ஒண்டி போகிறப்போ அந்த ஓனர் என்ன பண்ணார், ஒரு வாரம் வரைக்கும் நான் ஒண்டி தான் வேலை செஞ்சுன்னு இருந்தேன். அப்போ என்ன பண்ணார், நீ ஒண்டியே வேலை செஞ்சுன்னு இருக்கிற, சாப்பாடு நீயே செஞ்சு சாப்பிட்ணும், எல்லா வேலையும் நீயே எடுத்து பண்ணுற அப்படின்னா குடும்பத்தோடு வந்துட்டேன்னா உனக்கு கொஞ்சம் கூட ஒத்துழைக்கிறதுக்கு நல்லா இருக்கும், வீட்டில் இருக்கிறவங்கள கூட கூட்டுக்கோ அப்படின்னு சொன்னார். நான் என்ன பண்ணேன், அந்த வாரத்தில் வந்து 300 ரூபா கொடுங்க போதும், நான் அந்த 300 ரூபா எடுத்துன்னு போயிட்டு நான் ஊருக்கு போய் வர்றது தானே, அதுக்கப்புறம் வந்த பிறகு அரிசி பருப்பு இதெல்லாம் வாங்கணும் இல்லையா, அதனால் நான் இந்த 300 ரூபா மட்டும் போதும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த 300 ரூபா நான் வாங்கினேன். அந்த 300 ரூபா வாங்கிட்டு ஊருக்கு வந்தேன். ஏதோ ஓனர் வந்து நல்ல மாதிரியே சொல்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் என்ன ஆச்சு அப்படின்னா, வீட்டில் இருக்கிறவங்கள கூட்டின்னு வந்துட்டேன். எங்கள் வீட்டில் கூட்டின்னு வர்றப்போ எங்கள் பையன் வந்து 3 வருஷம் பையன்.
எங்கள் ரெண்டாவது பொண்ணு, அது 3 மாதம் குழந்த. அப்படி இருக்கும்போது எங்கள் வீட்டுக்கார அம்மா வந்து எந்த வேலையும் செய்ய முடியாது. தண்ணியில் கை வச்சு இல்லை சேரில் காலை மிதிச்சு எதுவும் பண்ண முடியாது. அப்படி இருந்தாலும் நானும் அதிகமாக வேலைலாம் செய்ய விட மாட்டேன். ஏன்னு கேட்டேன்னா எங்கள் வீட்டுக்கார அம்மாவுக்கு வந்து ஒரு கால் ஊனம், அதிகமாக வெயிட்டும் எடுக்க மாட்டாங்க. ஏன் நம்ம கஷ்டப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு நானே எல்லா வேலையும் செய்வேன். அப்படி செய்யும்போது அந்த ஓனர் என்ன பண்ணார், ஒரு வருஷம் வரைக்கும் எதுவுமே எங்களை கண்டுக்கல. நாங்கள் என்ன பண்ணுவோம், வாரம் ஆச்சுன்னா கூலி வாங்குகிறோம், 300 ரூவா வாங்கினா போதும் நம்ம சாப்பாட்டுக்கு வரைக்கும் அப்படின்னு நினச்சிட்டு நான் ஃபஸ்ட்டு சொன்னதை அந்த 300 ரூவா தான் கொடுத்தாரு வாரம் வாரம். அந்த 300 ரூவா வச்சுட்டு நான் வந்து கொடுத்து நான் அப்படியே பண்ணிட்டு வந்தேன். ஒரு உடம்பு சரியில்லைன்னாலும் ஃபஸ்ட்டில் வந்து கடையில் தான் மாத்திரை வாங்கி சாப்பிடுவோம். மெடிக்கலில் கூட கிடையாது, பங்க் கடைகளில் தான் வாங்கி சாப்பிடுவோம். அப்படி இருக்கும்போது ஒரு வருஷம் வரைக்கும் நான் செஞ்சுனே வந்தேன். நம்ம கடன் அடைஞ்சிட்டு இருக்கோம், நம்மளுக்கே திருப்பி ஓனர் வந்து தர வேண்டியது இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணேன், நான் கணக்கு கேட்ட ஆரம்பித்தேன். என் கடன் எவ்வளோ அடைஞ்சிருக்கு, என் கடன் அடைஞ்சிருந்தால் மீதி இருக்கிற காசு எனக்கு கொடுத்தேன்னா நான் ஊருக்கு போயிடுறேன் அப்படின்ட்டு கேட்டேன். அதுக்கு அந்த ஓனர் என்ன சொன்னார், கணக்கு பார்க்கணுமா, சரி நாளைக்கு வா பார்க்கலாம் அப்படின்னாரு. சரின்னு சொல்லிட்டு மறுநாள் போய் கேட்டேன். இல்லை நான் அந்த மாதிரி எனக்கு வந்து கடன் அடைஞ்சிடுச்சுன்னா எனக்கு வர வேண்டிய காசு எடுத்து நான் ஊருக்கு போயிடுறேன், ஏன்னா இங்கே இருக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு நான் சொன்னேன். அதுக்கு அந்த ஓனர் சொன்னார், அன்றைக்கி மறுநாள் புக்கே தந்து வச்சுக்கின்னு, உனக்கு வந்துட்டு நீ வாங்கின 5000 ரூபா கடன் வந்து உனக்கு அது மட்டும்தான் தெரியும், அதுக்கு மேலே உனக்கு கடன் இருக்கிறது உனக்கு தெரியாது அப்படின்னாரு. அதுக்கு மேலே நான் என்ன கடன் வாங்கினா, கடன் வாங்கலை, நான் வேலை செஞ்சுட்டு தான் வந்துட்டு இருக்கிறேன் அப்படின்னா. அதுக்கு அவர் சொன்னார், மழையில் நனைஞ்சிடுச்சேண்ணா அந்த கல், நீ அறுத்து விட்டுற, அறுத்து விட்ட பிறகு வெயிலில் காய வச்சு அடிக்க அதை சோலில் கொளுத்துனா தான் எனக்கு வருமானம். மழை வரும்போது நனைஞ்சிச்சேண்ணா அந்த பச்சை கல், அது வீணாக தான் போயிடுது, அந்த கணக்கெல்லாம் யார் கணக்கில் எழுதுறது, உன் கணக்கு தான் எழுதுவேன் அப்படின்னு சொன்னார். அது எப்படி நான் மழை வர்றதுக்கும் கல் நனைஞ்சு போகிறதுக்கும் நானாக பொறுப்பு அப்படின்னா, நீங்கள் தான்டா எல்லாமே பார்த்துக்கணும், நானாக வந்து பாதுகாப்பு பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி கேட்டார். சரி அப்படியே நாங்கள் பாதுகாப்பு பண்ணணும் அப்படின்னா நீ தார்பாய் வாங்கி கொடுத்தா நாங்கள் மூடி வைப்போம், அந்த தார்பாயும் இல்லாமல் நாங்கள் எப்படி மழை வந்தால் மூடி வைக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டால், அதுக்கு வந்து அவர் என்ன சொன்னார், மழை வராதுக்கு முன்னே முன்னாடியே நீங்கள் வந்து எடுத்து அடுக்கி வைக்கணும் அப்படின்னு சொன்னார். அதே மாதிரி வெயில் காயிறப்போ அதிகமான வெயில் காஞ்சிச்சுன்னா அந்த கல் அறுக்கிறப்போ வெடிப்பு விட்டு ரெண்டாக உடஞ்சிரும். அதுக்கும் வந்து நஷ்ட ஈடாக வந்து எங்கள் கணக்கில் தான் எழுதி வைப்பார். அந்த மாதிரி எழுதி வச்ச கணக்கு ஒரு வருஷத்தில் 23,000 ரூபா உன் கடன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். அதுக்கு நான் வாரம் 300 ரூவா தான் வாங்கியிருக்கிறேன், நான் ஒரு நாளைக்கு வந்து 1500 கல் 2000 கல்லுக்குள்ளே இருப்பேன் அப்படின்னு பார்த்தேன்னா கூட ஒரு நாளைக்கு வந்து 500 ரூவாய்க்கு மேலே நான் வேலை செய்வேன். அப்படி வேலை செய்கிறப்போ நான் வாரத்தில் 300 ரூவா தான் வாங்கியிருக்கிறேன்.
அப்போது இந்த கணக்கெல்லாம் எங்கே போவோம் அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு, நீ அதிகமாக கணக்கு கேட்குறிய நீ, சரி நீ 23,000 இப்போயே கட்டிட்டு நீ வெளியே போயிடு, நீ வீட்டுக்கு போகிறேன் வர்றேன் அதெல்லாம் எதுவும் எனக்கு தேவை கிடையாது, இப்போயே நீ கட்டிட்டு வெளியே போ அப்படின்னு சொன்னார். அதுக்கு நான் என்ன பண்ணேன், எங்கள் சொந்தக்காரர் மூலிமா சொன்னேன் எங்கள் அப்பாக்கிட்ட. நான் ஒரு 2 ஆட்டுக்குட்டி வச்சுருந்தேன். முதல்ல கல்யாணம், அதான் எங்கள் தங்கச்சி கல்யாணத்துக்கு முன்னாடி ஒரு சின்ன ஆடாக இருந்தது. அந்த ஒரு வருஷத்தில் கொஞ்சம் பெருசாகிட்டு இருந்தது. அந்த ஆட்டை விற்று எவ்வளோ வருமோ அந்த காசு எடுத்துகிட்டு வாங்க, நான் வந்து ஓனருக்கு கட்டிட்டு மீதி காசுக்கு நான் வேலை செஞ்சுட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொன்னேன். அதுக்கப்புறம் அவர் என்ன சொன்னார், கட்டினா இன்றைக்கி கட்டினா தான், நாளைக்கெல்லாம் வந்து கட்டினா நான் ஏற்றுக்க முடியாது, அது வட்டி போட்டு தான் வாங்குவேன், அந்த 23,000க்கு நான் வட்டி போட்டு வாங்குவேன் அப்படின்னு சொன்னார். அதுக்கு வந்து அன்றைக்கிலேருந்து எனக்கும் அவருக்கும் ஒரு மனசு கஷ்டம் ஆயிடுச்சு. நானும் அவர்கிட்ட சரியாக பேசுறதில்லை, என் பாட்டுக்கு நான் வேலை செய்கிறது என்னமோ இப்படியே தான். இந்த ஒரு நாளில் எத்தாந்து கட்டுன்னா என்னால் கட்ட முடியாது. அப்படியும் அவருக்கு தெரியாமல் போயிடணும் அப்படின்னு பார்த்தாலும் போக முடியாது. ஏன்னு கேட்டால் அந்த ஊர் ஃபுல்லாக அவங்களுக்கு வந்து சொந்தக்காரங்க, போலீஸு, அங்கே செங்கல் சூளையாண்ட ஒரு மாங்காய் மரம் ஒன்று இருக்கும், போலீஸ் வந்து உக்காந்து பேசுவாங்க, அரசு அதிகாரிங்க ஒரு சிலர் வந்து அங்கே வந்து உக்காந்து பேசுவாங்க. இந்த மாதிரி பேசுகிறப்ப நாங்கள் இங்கேருந்து போயிட்டால் கூட அவர் வந்து ஆளை வச்சு என்ன வேணாலும் பண்ணலாம். ஏன்னா அந்த ஏரியாவில் அவர் வந்து கொஞ்சம் பெரிய ஆள், வசதிலேயும் சரி ஆள் மிரட்டல்லையும் சரி பெரிய ஆள். அந்த மாதிரி இருக்கிறப்ப நம்ம எங்கே போனாலும் நம்மளை விட மாட்டாங்க. அதே மாதிரி நம்ம போயிட்டாலும் நம்ம இருக்கிற இடத்துல வந்து நம்மளை வந்து அசிங்கப்படுத்திடுவாங்க. அதோடு நம்ம அந்த அசிங்கத்தோடு வாழறதோட இங்கே இருந்து கூட அந்த அசிங்கம் வெளியில் தெரிறதுக்குள்ளே நம்ம இங்கே இருந்து கூட நம்ம வாழறதோ சாகிறதோ பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி யோசனை வந்தது. ஒரு நேரத்தில் வந்து நான் செத்துடணும் அப்படின்னு கூட யோசனை வந்தது குடும்பத்தோடு. அப்புறம் யோசனை பண்ணேன், நம்ம ஏன் இன்னொருத்தருக்காக சாகணும், ஏன் நம்மளால் சாதிக்க முடியாதா அப்படின்னு சொல்லி யோசனை பண்ணேன். அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னா, எங்கள் பசங்க இந்த ஒரு வருஷத்தில் அவர் கணக்கு கேட்டேன், அவர் வந்து நிறைய எதிர்ப்பெல்லாம் தெரிவித்தார். ஏன்னா திட்டுறது, அவங்க குடும்பத்தில் எல்லாருமே வந்து திட்டுவாங்க, ஏதாவது ஒரு வேலை செய்யலை ஆள் இல்லை அப்படின்னு சொன்னால். அதுக்கப்புறம் வந்துட்டு ஓனர் வந்து மேலும் மேலும் டார்ச்சர் கொடுக்க ஆரம்பித்தார். ஏன்னா இன்னொருத்தனும் நான் கேட்ட மாதிரி அவனும் கணக்கு கேட்டான். அவனும் என்ன பண்ணார், கூட்டின்னு போயிட்டு ஒருத்தன் கேட்டான் விட்டுட்டோம், ரெண்டாவது ஒருத்தன் கேட்குறான் அப்படின்னா இதை விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவனை 2 நாளாக வச்சு எங்கே கூட்டின்னு போனாங்கன்னு தெரியாது. ஆனால் 2 நாள் அவன் ஆள் இல்லை. அந்த 2 நாளாகவும் அவனை தனியாக ஒரு ரூமில் வச்சு அடிச்சிருக்காங்க. அடித்து அதை வந்து 3வது நாள் அதே சொல்லியாண்ட விட்டாங்க. அவங்ககிட்ட வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீ வெளியில் சொன்ன, வெளியில் போயிட்டு எதனா பண்ணணும் அப்படின்னு நினச்சி சொன்னேன்னா உனக்கு நடந்தது தான் எல்லாருக்குமே நடக்கும், ஆளை கூட நான் க்ளோஸ் பண்ணிடுவேன் அப்படின்ற அளவுக்கு மிரட்டி வச்சுருந்துருக்காரு. அதுக்கப்புறம் யாரும் நான் கேட்டுக்கல. அவர் வந்து நான் தனியாக கூப்பிட்டு ஒவ்வொரு விஷயமா கொஞ்சம் கொஞ்சமாக பேச ஆரம்பித்தேன். எங்கே 2 நாள் ஆளை காணோம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் அவர் வந்து மெல்ல மெல்ல சொல்ல ஆரம்பித்தார். அப்போது இன்னும் அதிகமாகிடுச்சு தொல்லை கொடுக்குறது. அதே மாதிரி பசங்க வந்து எங்களை கூட தான் இருப்பாங்க, எங்களை கூட வேலை செய்வாங்க. அதே மாதிரி எங்கள் வீட்டுக்கார அம்மா வந்து காலையில் 10 மணி வரைக்கும் என்னை கூட சோலையில், செங்கல் சோலையில் வேலை செய்யணும். அதுக்கப்புறம் 10 மணிக்கு மேலே வந்துட்டு அந்த ஓனரோட வீட்டில் சாமான் கழுவணும், துணி துவைக்கணும். அவங்களது ஒரு 4 மாடு இருக்கும். அந்த மாடு வந்து மாட்டு சாணம் வாரி கொட்டணும். இதெல்லாம் முடிச்சுட்டு அவங்க 2 மணிக்கு மேலே தான் வருவாங்க. எங்கள் சோழியாண்ட சாப்பாடு அந்த நேரத்துக்கு சாப்பிட முடியாது. ஒழுங்கான சாப்பாடு சாப்பிட்டதில்லை. இன்றைக்கி செஞ்ச சாப்பாடு 2 நாளைக்கு கூட வச்சுன்னு சாப்பிட்ற நிலைமை கூட ஏற்பட்டிருக்குது. அதே ஓனர் வீட்டில் ரேஷனில் போகிற அரிசி கொடுப்பாங்க, 10 ரூபா கிலோன்னு கொடுப்பாங்க. ஏன்னா வெளியில் போய் நாங்கள் வாங்க முடியாது. அந்த மாதிரி வாங்கி குழம்பு சோறுன்னு அதிகமாக சாப்பிட்டதில்ல. என்னென்னா அந்த ஊருக்குள்ளே ஏதாவது விசேஷம்னா அவங்களா எடுத்தாந்து சோறு குழம்பு எடுத்தாந்து கொடுத்துட்டு போயிடுவாங்க. அதுவும் நாங்களாக போனால் கூட என்ன சொல்லுவாங்க, நீ அங்கே போகிற அப்படின்னு சொன்னால் அவன் எதனா சொல்லி கொடுக்குறானா அப்படின்னு கேட்பாங்க. என்ன தைரியத்தில் நீ வந்து அங்கே போகிற அப்படின்னு கேட்பாங்க. எங்கள் குடும்பத்தில் எங்கள் பசங்களுக்கு புத்தி கொஞ்சம் கொஞ்சம் தெளிவு வருது. அந்த பசங்களுக்கு வீட்டில் ஒரு நல்ல நாள் ஒரு தான் பண்டிகை அப்படின்னா கூட ஒரு பலகாரம் செஞ்சு கொடுக்க முடியாது, அருவான சாப்பாடு கொடுக்க முடியல. ரொம்ப கஷ்டப்பட்டேன் என் பசங்களை நினச்சி தான். அந்த ஓனரோட மாடு மேய்க்கிறப்போ நம்ம வாழ்க்கை தான் வீணாக போயிடுச்சு, தெரிஞ்சோ தெரியாமலோ வந்து மாட்டிக்கணும். ஆனால் நம்ம பசங்களோட நிலைமை நம்மளே வந்து அவங்க வாழ்க்கையை சீரழிச்சிட்டோம் அப்படின்னு நினச்சேன். அந்த மாதிரி நினச்சி ரொம்ப ஃபீல் பண்ணுறப்போ எங்கள் வீட்டுக்கார அம்மாவும் சொன்னாங்க, இந்த மாதிரிலாம் இருக்குது, எங்கேயாச்சும் கூட போய் செத்துடலாம் அப்படின்னு கூட. அதுக்கப்புறம் நாங்கள் 2 பேரும் பேசிக்கிட்டோம், நம்ம வந்து கல்யாணம் பண்ணிக்கணும், குழந்தையும் பெற்றுக்கணும், நமக்கு வந்து அவங்கள காப்பாற்றுறதுக்கு தெரியாதா, கடவுள் ஏதாவது ஒரு வழி வச்சுருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு நாங்களே மனசில் வச்சுக்கணும். அந்த நேரம் அந்த 5 வருஷம் வந்து ஒரு வருஷம் அந்த ஓனரோட தொல்லை அதிகமாக இல்லை, ஒரு மாதிரியாக வச்சுக்கினாரு. கணக்கு கேட்ட ஆரம்பித்து அந்த 4 வருஷத்தில் பயங்கரமான கொடுமைலாம் சந்தித்தோம். தீபாவளி, பொங்கல் இந்த மாதிரிலாம் வந்துச்சுன்னா நாங்கள் நின்று வேடிக்கை தான் பார்ப்போம்.
யார் நல்ல ட்ரெஸ்ஸு போட்டுன்னு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஊருக்குள்ளே என்ன பண்ணுவாங்க, பொங்கல் அந்த மாதிரி தீபாவளி அந்த மாதிரி வந்ததுன்னா பழைய துணி கொடுப்பாங்க. அந்த துணியை தான் எங்கள் பசங்களுக்கு புது துணி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வாழ்க்கையிலே நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு புது துணின்னு கொடுத்தது வந்து ஊரில் கொடுக்குற அந்த பழைய துணிங்க தான். அதுக்கப்புறம் ரொம்ப கஷ்டப்பட்டேன். ஏதாவது நம்ம சாதிக்கணும், ஆனால் நம்ம இங்கே இருந்து நம்ம சாதிக்க முடியல, நம்ம பசங்க என்ன சாதிக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப மனசுக்குள்ளேயே ரொம்ப நாளாக அந்த 4 வருஷமாக ரொம்ப கொடுமைப்பட்டோம். அந்த 4 வருஷத்துக்கு அப்புறம் ஒரு நாள் வந்து திடீர்னு ஒரு ஜீப்பு வந்தது, போலீஸ் எல்லாம் வந்தாங்க. வந்துட்டு அவங்க நீங்கள் எந்த ஊர் என்ன அப்படின்னு கேட்டாங்க. இந்த 5 வருஷத்தில் நம்ம ஒரு வருஷம் வேலை செஞ்சோம், கணக்கு கேட்டோம், 4 வருஷமாக கஷ்டப்பட்டோம். இப்போ வந்துட்டு இந்த ஓனர் ஏதாவது ஆளை செட் பண்ணி வச்சுருப்பாரோ அப்படின்னு என்ன சொல்கிறாங்க இவங்க அப்படின்னு ஒரு பயம் இருந்தது. ஒருவேளை நம்ம உண்மையை சொன்னால் ஏதாச்சும் பண்ணுறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பயந்தோம். எது வேணால் இருக்கட்டும், நம்ம வந்துட்டு உண்மை தான் சொல்லணும், பொய்யா நம்ம சொல்ல போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அரசு அதிகாரிங்க அப்படின்னு எனக்கு தெரியாது. அதுக்கப்புறம் போலீஸ் எல்லாம் வரவே அப்பவும் பயந்தேன். இருந்தாலும் நம்ம உண்மையை சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு உண்மை சொன்னேன். இந்த மாதிரிலாம் நாங்கள் ரொம்ப கஷ்டப்படுறோம், கூலி கம்மியாக கொடுக்குறாங்க, எல்லோரும் வேலை செய்கிறோம், பசங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாமே வேலை செய்கிறோம், ஆனால் கூலி கம்மி. இந்த மாதிரி வேலை செஞ்சால் நாங்கள் கடன் அடைக்க முடியல, இன்னும் கடன் அதிகமாக தான் ஆகுது, கேட்டால் வட்டி அப்படின்னு கேட்குறாரு. அப்படியும் நாங்கள் எங்கேயாச்சும் வாங்கி கூட கொடுத்துடலாம் அப்படின்னு பார்த்தா இன்றைக்கி கட்டினா தான் டைம், நாளைக்கு கட்டுற மாதிரி இருந்தால் தேவையில்லை அப்படின்னு சொல்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு சொன்ன பிறகு அவங்க கூட்டுன்னு போனாங்க. அரசு அலுவலகத்துக்கு கூட்டின்னு போயிட்டு அங்கே போயிட்டு என்ன பண்ணாங்க, ஒரு பேப்பர் மாதிரி ஒன்று கொடுத்தாங்க. இனிமேல் உங்கள் கடன் வந்து தள்ளுபடி பண்ணிட்டோம், இதுலேருந்து நீங்கள் வந்து சொந்த ஊருக்கு போகலாம், உங்கள் ஓனர் வந்து உன்னை காசு கேட்க மாட்டாங்க, நீங்கள் போயிட்டு உங்கள் சொந்த ஊர்லேயே நீங்கள் நினச்ச மாதிரி வாழலாம் அப்படின்னு சொன்னாங்க. அந்த நேரம் புதுசாக நான் பிறந்த மாதிரி இருந்தது. ஏன்னா என் பசங்க கஷ்டப்படுறத பார்த்தேன். அந்த பசங்களுக்கு ஒரு நல்ல வழி கிடைக்குமா நீ அந்த நேரத்தில் இருந்தேன். ஆனால் அந்த அரசு அதிகாரி வந்து எடுத்து விட்ட பிறகு புது ஜென்மமாக இனி நம்ம வந்து இந்த உலகத்திலே புதுசாக பிறந்து வந்த மாதிரி இருந்தது எனக்கு. அந்த கடன்லேருந்து வெளியே வந்த பிறகு 5 வருஷத்தில். அதுக்கப்புறம் 1000 ரூபாய் பணமும் அந்த பேப்பர் ஒன்று கொடுத்தாங்க. அது வந்து ரிலீஸ் பத்திரம் அப்படின்னு சொல்லிட்டு அதை எடுத்துன்னு ஊருக்குள்ளே வந்தேன். ஊருக்குள்ளே வந்த பிறகு அவங்க என்ன பண்ணாங்க, ஊரில் இருக்கிறவங்க ஒரு மாதிரியாக பார்க்க ஆரம்பித்தாங்க. சொந்தக்காரங்க நிறைய இருக்கிறாங்க, இருந்தாலும் சொந்தக்காரன்னா அப்படின்னா இந்த 5 வருஷத்தில் நான் வந்து ஒரு கல்யாணம், ஒரு சாவாயிடுச்சு, நல்லது கெட்டது எதுக்குமே நான் வந்து கலந்துக்கினதில்லை. ஏன்னா நாங்கள் கஷ்டப்பட்டது எனக்கு மட்டும்தான் தெரியும், சொந்தக்காரங்களுக்கு தெரியாது. ஆனால் அவங்க ஒரு பெரிய பணக்காரர்கிட்ட வேலை செஞ்சுன்னு அந்த திமிருனால இவன் வந்து நல்லது கெட்டது எதுக்கும் கலந்துக்கல அப்படின்ற ஒரு எண்ணம் அவங்களுக்குள்ளே வந்தது எனக்கு தெரியாது. ஆனால் அவங்க வந்து என்னை நேரடியாக கேட்டாங்க. வந்த பிறகு, அந்த கொத்தடிமையிலேருந்து வெளியே வந்த பிறகு நேரடியாக கேட்டாங்க, நீ வந்து பெரிய இடத்துல வேலை செஞ்சுன்னு இந்த திமிரில் நல்லது கெட்டது வரல, இப்போது நீ வந்து இந்த ஊரில் இறங்கியிருக்கிற அந்த ஓனர் யாராச்சும் கூட்டிகிட்டு வந்து மிரட்டினாலோ இல்லை ஏதாச்சும் பண்ணால் நாங்கள் வர முடியாது. ஏன்னு கேட்டால் நீ வந்து அந்த மாதிரி நடந்துக்கின அப்படின்னு சொன்னாங்க. சரி இருக்கட்டும், எத்தனை நாளைக்கு இருக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஊருக்குள்ளே வந்து வேலை இல்லை. அப்படியும் வேலை கேட்டு போனால் இவன் வந்து கொத்தடிமையிலேருந்து வெளியே வந்தவன், நம்ம வேலை கொடுத்து ஒரு மாதம் வேலை கொடுப்போம், இல்லை ஒரு 10 நாள் வேலை கொடுப்போம், நம்ம மேலே கூட கொத்தடிமை அப்படின்னு சொல்லிட்டு கேஸ் வச்சுருவான் அப்படின்னு சொல்லிட்டு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அது நான் வந்து ஒரு வருஷம் வரைக்கும் ரொம்ப கஷ்டப்பட்டேன். அந்த ஒரு வருஷத்தில் நான் என்னென்ன படணுமோ துன்பம் அத்தனையும் கொத்தடிமையில் இருக்க சொல்ல என்னென்ன பட்டனோ அத்தனையும் வந்து அந்த 5 வருஷத்தில் பட்டது இந்த ஒரு வருஷத்தில் ரொம்பவும் அனுபவித்தேன். அதுக்கப்புறம் வந்து நான் ஏன் நம்ம இன்னொருத்தர்கிட்ட கை கட்டி வேலை செய்யணும், ஏன் நம்ம சொந்தமாக ஒரு தொழில் செஞ்சு முன்னேறக்கூடாதா அப்படின்னு நினச்சேன். அதுக்கப்புறம் வந்துட்டு எனக்கு ஒரு வாய்ப்பு ஒன்று கிடச்சிது. ஒருத்தர் வந்து ஃபோன் பண்ணாங்க, ஒரு ட்ரைனிங் ஒன்று நடக்குது பெங்களூரில், அதில் நீ போய் கலந்துக்கினேன்னா உனக்கு கொஞ்சம் உதவியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணாங்க. அன்றைக்கி நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, பெங்களூருக்கு நான் ஒண்டி தான் போனேன். போயிட்டு ஒரு பெரிய ஃபாரஸ்ட் ஆஃபீஸு, அந்த ஆஃபீஸில் வந்து ஒரு பயிற்சி ஒன்று கொடுத்தாங்க. அன்றைக்கி 5 நாள் பயிற்சி தான். அந்த 5 நாள் பயிற்சியில் வந்து நான் போய் கலந்துக்கினேன். கலந்துக்கின்னு எல்லாம் முடிச்சிட்டோம். அந்த 5 நாள் ட்ரைனிங்கும் முடிச்சிட்டோம். முடித்த பிறகு அவங்க ஒரு சர்டிஃபிகேட் ஒன்று கொடுத்தாங்க. சர்டிஃபிகேட்டு கொடுத்து ஒரு 3 கம்பெனி கூட்டின்னு போய் காட்டினாங்க. அந்த 3 கம்பெனியில் வந்து 9,000 ரூபா உனக்கு சம்பளம் தர்றேன், தங்க வசதி, சாப்பாடு எல்லாமே நாங்கள் தரோம், மாதத்துக்கு 2 நாள் லீவ் தர்றோம், நீ போய் வீட்டுக்கு போயிட்டு கூட வரலாம், இல்லை ஃபேமிலியோடு கூட வந்து இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அப்போ வந்து நான் என்ன நினச்சேன் அப்படின்னா, நான் பட்ட கஷ்டம் வந்து இன்னொருத்தர் படக்கூடாது. நான் கொத்தடிமையிலேருந்து வெளியே வந்து வேலை இல்லாமல் கஷ்டப்பட்டேன், கொத்தடிமையில இருந்தும் கஷ்டப்பட்டேன். இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு வந்து நம்ம போய் வேலை கற்றுக் கொடுக்கணும், அவங்களுக்கு வேலை கற்றுக் கொடுத்து நமக்கு தெரிஞ்ச ஒரு தொழிலை வந்து அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து அந்த 5 நாள் ட்ரைனிங் முடிச்சுட்டு வந்த உடனே என்னை மாதிரி ரொம்ப கஷ்டப்படுறவங்கள ஒரு 7 குடும்பத்தில் 7 பேர் கூப்பிட்டேன். 7 பேர் கூப்பிட்டு அவங்களுக்கு வந்து நானே ஒரு 2 நாள் பயிற்சி கொடுத்து, அப்போ வந்து இதே நுங்கம்பாக்கத்தில் சென்னையில் ஒரு கேக் பேக்கரியில் வந்து 100 கூடை ஆர்டர் கொடுத்தாங்க. நாங்கள் செய்கிற வேலையை பார்த்து அந்த 100 கூடையும் நாங்கள் 7 பேர் சேர்ந்து செஞ்சு முடித்து கொடுத்துட்டோம். அது கொடுத்த பிறகு நான் முதலாளி நான் தொழிலாளி அப்படின்றது மட்டும் இல்லை, நான் என்ன பண்ணேன்னா சமமாக பிரித்து எல்லாருமே பங்கிட்டுக்கணும். அதுக்கப்புறம் வந்து இதே நம்ம செஞ்சுட்டு தான் வேலைக்கு ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக வித்தியாச வித்தியாசமாக மூங்கில் பொருளை செய்ய ஆரம்பித்தோம். அதுக்கப்புறம் வந்துட்டு இப்போது கவர்மெண்ட்டே வந்து பிளாஸ்டிக் தடை அப்படின்னு சொல்லுவேன், பேப்பர் பேகு, ஃபைல் ஃபோல்ட்ரு இந்த மாதிரி செய்ய ஆரம்பித்தோம். அதே மாதிரி கோஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு மணி வாங்கி பண்ணுறதுக்கு ஆரம்பித்தோம். அப்போ வந்து இப்போது நான் தொழில் சொல்லி கொடுத்து இன்றைக்கி ஒரு 30 குடும்பம் அந்த தொழிலை செய்கிறாங்க. அது மட்டும் இல்லாத அது எதுலேயும் ஓனரு தொழிலாளின்னு பாகுபாடு கிடையாது. இன்றைக்கி நாங்கள் அந்த அளவுக்கு வரோம் அப்படின்னு சொன்னால் எனக்குள்ளே ஒரு தன்னம்பிக்கை வந்துச்சு. நம்ம மாறினதை வந்து மற்றவங்களே மாற்ற முடியும் அப்படின்னு சொல்லிட்டு என்னால் ஒரு தைரியம் எனக்குள்ளே உருவாச்சு. அவங்களே மாற்றினேன். இன்றைக்கி அவங்க வந்து இன்னும் 4 பேருக்கு வேலை சொல்லி கொடுத்துன்னு அவங்களும் உருவாக்கிட்டு வர்றாங்க. இந்த மாதிரி வந்து என்னால் முடிஞ்சது நான் செஞ்சேன், மற்றவங்களால் முடியும் அப்படின்னு சொன்னால் அதை கண்டிப்பாக வந்து மற்றவங்களால மாற்ற முடியும். என்னை மாதிரி கஷ்டப்படுறவங்களுக்கு அவங்களுக்கு பண உதவியோ இல்லை வேறு எதனாச்சும் பண்ணுறதா இருந்தால் கூட சரி, ஆனால் அவங்க வந்து வாழ்க்கையில் முன்னேற விதமாக அவங்களுக்கு ஊக்கம் கொடுத்தா கண்டிப்பாக இந்த நாட்டிலே கொத்தடிமைன்றதுக்கு வாய்ப்பே இல்லாத மாதிரி இருக்கும். ஆனால் கொத்தடிமையில் இருந்த நான் இந்த யோசனை பண்ணேன், மற்றவங்களும் அந்த யோசனை பண்ணி முடியும் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக எல்லாராலையும் முடியும். ஒரு ஏழைப்பட்டவனை வாழ்க்கை முறையில் வந்து தொழில் விதமாகவும் முன்னேற்றலாம். இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு எல்லாருக்கும் நன்றி.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க. கருத்துக்களை கமெண்ட்ஸில் மறக்காம பதிவு பண்ணுங்க.